வணக்கம். தமிழ்கவி சேனலின் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வணங்கி மகிழ்வது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். இன்றைய தலைப்பு நாமக்கல் கவிஞர். இந்திய சுதந்திர போராட்ட விடுதலைக்கு பாடுபட்ட பற்பல கவிஞர்களிலே மிக முக்கியமானவர்கள் வரிசையிலே இடம்பெற்றிருப்பவர்தான் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் பிள்ளை. மகாகவி பாரதியார் போன்று எழுச்சி பாடல்களை இவர் தந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, காந்தியின் காலடி தடத்தை பின்பற்றி காந்திய கவிஞராக திகழ்ந்திருக்கிறார். காந்தியினுடைய கொள்கைகளை தன் பாடல்களிலே கருப்பொருளாக வைத்து படைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க நாமக்கல் கவிஞரை பற்றி கவிதை பாடுவதிலே மிக பெருமைப்படுகிறேன். நாமக்கல் கவிஞர் ஒரு இசைப்பாடலாக பாடினால் நன்றாக இருக்கும் அல்லவா?
This is not a drill.
நாமக்கல் கவிஞர். பாரு பாரு நல்லா பாரு, திண்டு கல்லு போட்டு பாரு, சும்மா கல்லு மதுரை பாரு, நாமக்கல்லு பாட்டு போல யாருடா, ராமலிங்கம் காந்தி பாட்டு கேளுடா, ராமலிங்கம் காந்தி பாட்டு கேளுடா. கதறு பாட்டு பாடினாரு விடுதலைக்கு பாடினாரு, கதறு பாட்டு பாடினாரு விடுதலைக்கு பாடினாரு, கத்தியின்றி யுத்தம் இங்கு பாருடா, காந்தி நெறி பாவலன பாடுடா. பாரு பாரு நல்லா பாரு, திண்டு கல்லு போட்டு பாரு, சிம்மக்கல்லு மதுரை பாரு, நாமக்கல்லு பாட்டு போல யாருடா, ராமலிங்கம் காந்தி பாட்டு கேளுடா. நாடி வந்தால் நலம் புரியும் நாமக்கல்லு ஆஞ்சநேயா, நாடி வந்தால் நலம் புரியும் நாமக்கல்லு ஆஞ்சநேயா, நாட்டுப்பற்ற ஊட்டி விட்டார் யாருடா, கூடி வாழ வேண்டுமென்று நாமக்கல்லு கோட்டை ஏறி பாடி வந்த பாவலந்தான் யாருடா, ராமலிங்கம் பிள்ளை பாட்டு பாரதத்தாய் காதில் கேட்டு பெருகி வந்த உணர்வுகளை கூறடா, நாமக்கல்லார் புகழ் நினைத்து பாரடா. ஒன்று எங்கள் தேசம் என்றார், ஒன்று எங்கள் தேசம் என்றார், உத்தமனார் காந்தி என்றார், சத்தியத்தை பின்தொடர்ந்தார் யாரடா, ஒன்று எங்கள் தேசம் என்றார், உத்தமனார் காந்தி என்றார், சத்தியத்தை பின் தொடர்ந்தார் யாரடா, அவர் ராமலிங்கம் பிள்ளை என்று கூறடா, அவர் ராமலிங்கம் பிள்ளை என்று கூறடா என்று சொல்லி ஒன்றே பாரதம் வந்தே பாரதம் என்று அவருடைய புகழை பாடி காந்தி நெறியிலே செல்வோம். கவிதையிலே புரட்சி படைத்த ராமக்கல் நாமக்கல் கவிஞரை நினைவு கூர்வோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். வணக்கம்.